கடந்த 10 ஆண்டுகளாக பராமரிப்பின்றி காணப்படும் தங்கள் குடியிருப்பை உடனடியாக சீரமைத்து தர வேண்டும் என கன்னியாகுமரி ரப்பர் வாரிய குடியிருப்பில் வசிக்கும் இலங்கை தமிழர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கையைச் சேர்ந்த மலையக தமிழர்களின் 150 குடும்பத்தினர் கடந்த 1976ஆம் ஆண்டு கன்னியாகுமரி ரப்பர் தோட்ட வாரிய பணிகளுக்காக அங்குள்ள குடியிருப்பில் குடியமர்த்தப்பட்டனர். இதற்காக இரு நாட்டு அரசுகளும் கடந்த 1970ஆம் ஆண்டு ஒப்பந்தம் மேற்கொண்டது. இவர்கள் ரப்பர் தோட்டத்தில் பால் வடிக்கும் தொழில், பராமரித்தல் உள்ளிட்ட பணிகளை செய்து வருகின்றனர்.
இப்போ 200 குடும்பம் கூட இருக்கோம். இருந்து எங்களுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு நாங்கள் காட்டில் போய் வேலை செஞ்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்க முடியாமல் வீடு வாசல்லாம் ஒழுவி ஆடு மாடை விட கேவலமாக இங்கே இருக்கிறோம். பிள்ளைங்க படிக்க போகிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. நல்ல பஸ்ஸு வசதி இல்லை. நனைஞ்சிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு படிப்பு ஒழுங்காக படிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் வீட்டில் கிடக்குறது. ஏதாவது எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார். எங்களுக்கு வீடு வாசலும் இல்லை. சும்மா அரசாங்க வீடுங்கிறாங்க, ரிட்டையர்ட் ஆக மாட்டி போன்ட்டு விரட்டுறாங்க. எங்களுக்கு ஒரு 5 சென்ட் இடம் வாங்கி கொடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தி கொடுங்க சார்.
ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக ரப்பர் வாரியம் தங்கள் குடியிருப்பில் எந்த பராமரிப்பு மற்றும் சீரமைப்பு பணிகளையும் மேற்கொள்ளவில்லை என்றும், இதனால் முறையாக பராமரிக்கப்படாத கழிவறைகள், கழிவுநீர் வாய்க்கால்கள் ஆகியவற்றால் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை தமிழர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நிறைய 150 குடும்பங்கள் வந்து நாங்கள் இருந்து வருகிறோம். எங்களுக்கு ஒழுங்கான ஒரு வசதி எதுவுமே செஞ்சு தரல. நாங்கள் விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இந்த வீடெல்லாம் ரொம்ப ஒழுக்கலாக இருக்குது. எங்களுக்கு எங்கே போய் ஒதுங்குறதுக்குரிய வசதிகளும் கிடையாது. பாத்ரூம் வசதி கிடையாது, ஒரு கரண்ட் வசதி கிடையாது. இல்லை இலங்கையிலேருந்து வந்தவங்களுக்காகத்தான் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்களா அந்த அரசாங்கங்கிறது எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்கள் வந்து நிறைய நிறைய அதிகாரிகள்ட்ட வந்து நாங்கள் வந்து பேப்பர் மனுலாம் கொடுத்தும் கூட அவங்க எதுவுமே கண்டுக்கிற மாதிரி கிடையாது.
இவர்களின் குடியிருப்புகளை இவர்களே புனரமைக்க அதிகாரிகள் அனுமதி அளிப்பதில்லை என்றும், 60 வயதிற்கு மேற்பட்டவர்களை குடியிருப்புகளில் தங்க அதிகாரிகள் அனுமதிக்காமல் அவர்களை வெளியேற்றி வருவதாகவும் இவர்கள் தெரிவிக்கின்றனர். இவர்களின் வாரிசுக்கு ரப்பர் தோட்டங்களில் வேலை வழங்க ரப்பர் வாரியம் மறுப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இலங்கையில் பிறந்தவங்களுக்கு தான் வாரிசுக்கு தான் வேலை கொடுப்போம், இங்கே உள்ளவங்களுக்கு வேலை தர முடியாதுன்னு இந்த நிர்வாகம் மறைக்குது. ஆனால் 60 வயசு சென்ற பிற்பாடு இதை விட்டு காலி ஆகணும்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அப்படி நாங்கள் எந்த இடத்துக்கு போவோம்? காலியானால் நாங்கள் எந்த இடத்துல போயிட்டு இருப்போம்? எங்களுக்கு வேறு வசதி ஏதாவது தந்தால் போகலாம்.
இந்நிலையில் குடியிருப்புகள் புனரமைப்பு, சாலை வசதி, கழிவறை வசதி மற்றும் மாற்று குடியிருப்பு நிலம் வழங்கவும் தமிழக அரசுக்கு அங்குள்ள தமிழர்கள் கோரிக்கை எழுப்பியுள்ளனர்.
இது குறித்து மாவட்ட ரப்பர் வாரிய அதிகாரிகளிடம் கேட்ட பிறகு கடந்த சில ஆண்டுகளாக இவர்களுக்கு 48 பேருக்கு மாற்று இடங்கள் வழங்கியதாகவும் அதே போன்று புனரமைப்பு பணிகள் அவ்வப்போது நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். நியூஸ் 7 தமிழுக்காக கன்னியாகுமரியிலிருந்து ரமேஷ்.